Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டமான எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம் கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உண்மையிலே உயரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்க கூடாது. சித்தர்கள் வாக்கின்படி இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா மன உறுதியோடு நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. அப்பதான் உங்களால் முடியும். அப்படி கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகளை உங்களுக்கு தரும். சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சுக்கிர பகவான் வலுவாக சந்திரனுடன் இணைந்து காணப்படுகிறார்கள். 7ஆம் இடத்துல ராசி சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அவரு சந்திரன் மற்றும் ராகுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கு நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தவிர இந்த மூன்று கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ளது மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது சவால்கள் எத்தனை வந்தாலும் சரி, அதை நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவராக காணப்படுவீங்க. எனவே சவால்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தகர்த்தெறிந்து சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மனசுல நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு உற்சாகமா பணிபுரிவீங்க. உங்களுக்கு பிடித்த செயல் எதுவோ அதை நீங்கள் செய்து அதன் மூலமாக மன நிறைவு மற்றும் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில அனுபவம் வாய்ந்தவர்கள், சான்றோர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த சந்திப்பு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. எதிர்பாராத வகையில் நல்ல நல்ல மனிதர்களை சந்திப்பீங்க. நீங்களே எதிர்பாராத வகையில் ஆச்சரியப்படத்தக்க சில நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால சந்திப்பு மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் யோகமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது. பயணங்கள் செல்ல நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா அதுல சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் இன்றைய தினம் முயற்சி செய்வீங்க. அல்லது அந்த பயணத்தையே மாற்றம் செய்யக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் அமைந்திருக்கு. எனவே பயண மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் பொருளாதார முன்னேற்றம் காண முடியும். நல்ல தனலாபங்கள் நிறைந்த நாளாக இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் சக பணியாளர்களுடைய ஆதரவு இன்றைய தினம் கண்டிப்பாக பெருகுங்கிறதுனால தேவையான ஒத்துழைப்புகள் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் உங்க அலுவலகத்தில் இருக்கு. எனவே அதுவும் உங்களுக்கு சிறப்பாக அமையுது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கு. இல்லைங்கன்னா திருமணம் ஆகல, அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இப்பொழுது திருமண தேதி குறிக்க முடியுங்க. அதுக்கான முயற்சிகள் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியில நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகி இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. அதை நீங்கள் தவிர்த்து விட முடியாது. இருந்தாலும் யாரோட உதவியும் இல்லாம உங்களால பணம் நிறைய சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த பிஸியில நீங்க உங்களுக்கான ஓய்வு நேரத்தை எடுக்க மறந்துடுவீங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை சிறப்பாக பயன்படுத்த முடியுங்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பழைய சுவையான நினைவுகளை அசை போட்டு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நட்பு காதலாக மலரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிறது. நண்பர்களுடன் நீங்கள் வெளியில போகும்போது திடீர்னு சில ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து ஒட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மாலை நேரத்துல குழந்தைகளோட நீங்கள் நேரத்தை செலவிடுவது கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்க நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையுடைய மகிழ்ச்சி என்ன அப்படின்றத நீங்க இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களை வெளியில அவுட்டிங் கூட்டிட்டு போறது மூலமா நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைய தினம் தெளிவாக உங்களது வாழ்க்கை பற்றின மகிழ்ச்சி பற்றின நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து எங்கேயாவது அவுட்டிங் போறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. போட்டித் தேர்வுகள் வந்துட்டா சாதகமான நல்ல முடிவு தான் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் நீங்க பழகக்கூடிய விஷயம் வந்து வெளிப்படையா இருக்கும். உங்களோட வெளிப்படையான குணம் மூலமாக பலருடைய நம்பிக்கையை நீங்க சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியுடைய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல் தான் இப்பொழுது இருக்கு. இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கத்தின் மூலமாக நல்ல ஆதாயங்கள் உண்டுங்க. பழக்க வழக்கத்தை மாத்திக்காதீங்க. ரொம்ப நாளா தடைப்பட்டு வராத கடன்கள் இப்பொழுது உங்களுக்கு வசூலாகக்கூடிய ஒரு யோகம் கூட இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதுவிதமான இடங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே சுற்றுலாக்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளா அமையுங்க. உங்களுக்கு பக்தி மனசுல இன்னைக்கு அதிகரித்து காணப்படுகிறது. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் அதிக ஈடுபாடு கொண்ட நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு சந்தன நிறம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்காக இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் 2 இரண்டாம் நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பலருடைய நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு நண்பர்களே. அதுக்கு உங்களுடைய வழக்கமான குணநலன் கண்டிப்பாக உதவும். உங்களுடைய நல்ல குணத்தை பார்த்துட்டு நிறைய நபர்கள் வந்து உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு யோகம் கூட இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. எந்த விதமான தேர்வு போட்டித் தேர்வு வந்தாலும் சரி, அதுல நீங்க சாதகமான முடிவை இப்பொழுது ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல வெற்றிகள் கிடைக்கும் நாள் இன்றைய தினங்க. நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வரா கடன்கள்லாம் வசூலாகுங்க. ரொம்ப நாளா வராத கடன்களை கூட இன்னைக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வசூல் பண்ணிட முடியும். இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஆதாயமான சூழ்நிலை உங்களுக்கு வழக்கமான பழக்க வழக்கங்கள் மூலமாக ஏற்படும். எனவே பழக்க வழக்கங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயம் கண்டிப்பா இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. அதை மாத்திக்காதீங்க. இன்றைய தினம் பண வரவுகள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல பக்தி, ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு அடிக்கடி உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை இன்று உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுனால படிப்படியாக ஒவ்வொரு எதிர்ப்பும் இன்றைய தினம் குறையக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை நீங்கள் உணர முடியுங்க. பக்தி நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.